Hello guys, welcome back to my channel. இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம டார்க்கான Skin டோனை வந்து சேஞ்ச் பண்ணி கொடுக்கக்கூடிய ஒரு சூப்பரான பேக் தான் வந்து பார்க்க போறோம். உங்களுக்கு வந்து ரொம்பவே என்னோட கலர் வந்து கம்மியா இருக்கு அப்படிங்கிறவங்கெல்லாம் வந்து இந்த பேக்கை நீங்க யூஸ் பண்ணும்போது உங்க ஸ்கின்னோட டோன்ல வந்து வேற லெவலுக்கு வந்து நல்ல ஒரு சேஞ்சஸை வந்து கண்டிப்பா பார்க்கலாம். இந்த பேக் வந்து உங்க ஸ்கின்னோட டோனை இம்ப்ரூவ் பண்ணி கொடுக்கறது மட்டும் இல்லாம உங்க உங்க ஸ்கின்ல இருக்கக்கூடிய மங்கு, கரும்புள்ளி இந்த மாதிரி என்ன ப்ராப்ளம்ஸ் இருந்தாலும் சரி, உங்க Skin வந்து டல்லா இருக்கு, எனக்கு வந்து டேன் அதிகமா இருக்கு அப்படின்னாலும் சரி, அதெல்லாம் ரிமூவ் பண்ணி உங்க ஸ்கின்னை வந்து நல்ல ஒரு பிரைட்னிங்காகவும் ஈவனாவுமே மாத்தி கொடுக்கறதுக்கு இந்த பேக் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். இந்த பேக்கை வந்து இப்ப எப்படி ப்ரிப்பேர் பண்ணணும் அப்படிங்கிறத வந்து வீடியோக்குள்ள போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்பதான் நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களோட ரெகுலர் நோட்டிபிகேஷனுக்கு வரும். இப்போ வாங்க அந்த அல்டிமேட்டான பேக்கை வந்து எப்படி ப்ரிப்பேர் பண்றது அப்படிங்கிறத வந்து பார்த்துட்டு வந்துடலாம். இப்போ பேக் ப்ரிப்பேர் பண்றதுக்கு ஸ்டார்ட் பண்ணலாம். பேக் ப்ரிப்பேர் பண்றதுக்கு மொத்தமே நாலே நாலு பொருட்கள் மட்டும் இருந்தா போதும். அதுக்கு ஃபர்ஸ்ட் வந்து மீடியம் சைஸ்ல ஒரு உருளைக்கிழங்கு எடுத்துக்கிறேன். அதுக்கப்புறம் தக்காளி, ஹாஃப் பீட்ரூட், இது மூணையுமே வந்து ஃபர்ஸ்ட் எடுத்துக்கோங்க. இதை மூணையுமே எடுத்துட்டு நல்லா குட்டி குட்டி பீசஸா வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. குட்டி குட்டி பீசஸா கட் பண்ணதுக்கு அப்புறமா நீங்க மிக்சி ஜாருக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணிட்டு நல்லா அடிச்சு வந்து எடுத்துக்கோங்க. நல்லா ஃபைனா வந்து அடிச்சிருக்கணும். இந்த உருளைக்கிழங்கு, பீட்ரூட் இது எல்லாமே நல்லா அரைப்பட்டு இருக்கணும். அந்த அளவுக்கு வந்து நல்லா வந்து அடிச்சு எடுத்துக்கோங்க. நீங்க உருளைக்கிழங்கு, பீட்ரூட் இதுல எல்லாம் குட்டி குட்டியா கட் பண்ணீங்கனாலே உங்களுக்கு நல்லா வந்து அடிச்சு வந்துடும். இதுல நீங்க தண்ணி சேர்க்கணும்னு அவசியம் இல்லை. அப்படியே உங்களுக்கு தண்ணி சேர்க்கணும்னு நினைச்சீங்கன்னா ரொம்பவே கொஞ்சமா வந்து தண்ணி சேர்த்துக்கோங்க. இதை இப்போ நல்லா நம்ம அடிச்சு எடுத்துக்கலாம். இப்ப நம்ம பாத்தீங்கன்னா தெரியும், நல்லா அடிச்சு வந்து எடுத்தாச்சு. இதை நீங்க கிளறி பார்க்கும்போது உங்களுக்கு வந்து உருளைக்கிழங்கோ இல்ல வந்து பீட்ரூட்டோ தக்காளியோ எதுவுமே வந்து தென்படாது. நல்லா ஃபைனா வந்து அடிச்சு எடுத்திருப்பேன். இப்ப நம்ம அடிச்சு எடுத்தோம் இல்லையா, இந்த இதை வந்து நல்லா ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கோங்க. இதுல இருக்கிற சக்கை வந்து நமக்கு தேவையில்லை, அதோட ஜூஸ் மட்டும்தான் நம்மளுக்கு வந்து தேவை. ஸோ அதனால ஸ்ட்ரைனர் வச்சு நல்லா ஜூஸை மட்டும் தனியா ஸ்ட்ரெயின் பண்ணி எடுத்துக்கோங்க. இதுல இருக்கிற சக்கையை வந்து நீங்க வந்து கீழேயும் போட்டுற வேணாம். நீங்க வந்து பேக்கா கூட வந்து நீங்க அப்ளை பண்ணிக்கலாம். ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் வந்து உங்க ஸ்கின்ல வச்சிருந்தாலே போதும். உங்க ஸ்கின்ல வந்து நல்ல ஒரு பிரைட்னஸ் வந்து தெரிய ஆரம்பிக்கும். இப்போ நம்மளுக்கு வந்து ஜூஸ் வந்து கிடைச்சிருச்சு பாருங்க. இப்போ இந்த ஜூஸோட அந்த நாலாவது பொருளை வந்து நான் ஆட் பண்ணிக்க போறேன். அந்த நாலாவது பொருள் என்னன்னு பாத்தீங்கன்னா கடலை மாவு தான். இந்த கடலை மாவு ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எடுத்து அந்த ஜூஸ்ல வந்து நான் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிட்டேன். நல்லா கட்டிகள் இல்லாத அளவுக்கு வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி வந்து எடுத்துக்கோங்க. மிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறமா இந்த பாத்திரத்தை அப்படியே கொண்டுட்டு போய் அடுப்புல சிம்ல வச்சு நல்லா கிளறி விட்டுக்கிட்டே இருங்க. நீங்க கிளற கிளற ஒரு பேக் டைப்பும் வந்து வரும். ரொம்பவும் கட்டியாயிடக்கூடாது, ரொம்பவும் தண்ணியாவும் இருக்கக்கூடாது. கரெக்டான ஸ்ட்ரக்சர்ல வந்து இருக்கணும். அப்பதான் நம்ம ஃபேஸ்ல வந்து அப்ளை பண்ணும்போது அது வலிஞ்சு கீழே விழாது. ஸோ இப்ப நீங்க பாத்தீங்கன்னா தெரியும், நல்லா கரெக்டான ஸ்ட்ரக்சர்ல வந்திருக்கு. இந்த டைம்ல வந்து நீங்க அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு எடுத்துடலாம். அடுப்பு எடுத்துட்டு நல்லா கூல் டவுன் வந்து பண்ணிக்கோங்க. இந்த பேக்கை வந்து நீங்க ஒரு தடவை ப்ரிப்பேர் பண்ணிட்டு ஃப்ரிட்ஜில் வச்சு கூட நீங்க வந்து ஸ்டோர் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். நீங்க ஃப்ரிட்ஜில் எவ்வளோ நாளும் வச்சு யூஸ் பண்ணலாம்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஃபைவ் டேஸ் வரைக்கும் நீங்க ஸ்டோர் பண்ணி கூட வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்மளுக்கு வந்து பேக்கும் வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ இந்த பேக்கை வந்து கூல் டவுன் ஆனதுக்கு அப்புறம் உங்களுக்கு ஒரு பவுல்ல வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த பேக்கை வந்து என்னோட ஃபேஸ்லையுமே வந்து நான் அப்ளை பண்ணி காமிக்கிறேன். அண்ட் இந்த பேக்கோட பெனிஃபிட்லாம் என்னென்ன அப்படிங்கிறதையுமே வந்து இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். மிஸ் பண்ணாமல் வீடியோவை வந்து ஃபுல்லாக பாருங்க. இப்போ பேக் வந்து எப்படி ப்ரிப்பேர் பண்ணோம் அப்படிங்கிறத வந்து பார்த்துருப்பீங்க. இதுல மொத்தமே வந்து நம்ம நாலே நாலு இன்க்ரீடியன்ஸ் மட்டும்தான் ஆட் பண்ணியிருப்போம். இந்த நாலு இன்க்ரீடியன்ட்டுமே வந்து நம்ம வீட்டில் இருக்கிற இன்க்ரீடியன்ஸை வச்சு தான் நம்ம வந்து ஆட் பண்ணியிருப்போம். இந்த இன்க்ரீடியன்ஸ் எல்லாமே நம்ம ஸ்கின்னை வந்து நல்ல ஒரு பிரைட்னிங்காகவும் நல்ல ஒரு க்ளோயிங்காகவுமே மாற்றி கொடுக்கும். ஏன்னா இதுல நம்ம ஃபர்ஸ்ட் ஆட் பண்ணியிருக்கிறது வந்து உருளைக்கிழங்கு வந்து ஆட் பண்ணியிருப்போம். உருளைக்கிழங்குல வந்து ஆன்டி ஆக்சிடென்ட் ப்ராப்பர்ட்டிஸ் வந்து இருக்கிறனால நம்ம ஸ்கின்னை வந்து நல்ல ஒரு பிரைட்டனாக மாற்றி கொடுக்கும். நம்ம ஸ்கின்ல ஏதாவது மங்கு ப்ராப்ளம்ஸ்லாம் இருக்கு அப்படின்னா அதெல்லாம் ரிமூவ் பண்ணி நம்ம ஸ்கின்னை வந்து நல்ல ஒரு கிளியராகவும் நல்ல ஒரு பிரைட்னிங்காகவுமே மாற்றி கொடுத்துரும். நெக்ஸ்ட் இதுல வந்து தக்காளி வந்து நம்ம ஆட் பண்ணிருப்போம். தக்காளி வந்து நம்ம ஸ்கின்னை இன்ஸ்டன்டாவே நல்ல ஒரு பிரைட்னஸை வந்து கொண்டுட்டு வரும். அது மட்டும் இல்லாம உங்க ஸ்கின்ல இருக்கிற அந்த டேன், டல்னஸ் இது எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணியும் கொடுத்துரும். அதோட சேர்த்து நம்ம ஸ்கின்ல இருக்கிற அந்த பிளாக் மார்க்லாம் இருக்கு பாத்தீங்களா, பிம்பிள்ஸ் வந்ததுக்கு அப்புறம் நம்ம ஸ்கின்ல இருக்கக்கூடிய அந்த கரும்புள்ளியெல்லாம் ரிமூவ் பண்ணி உங்க ஸ்கின்னை வந்து நல்ல ஒரு கிளியரா வச்சுக்கிறதுக்கும் இந்த தக்காளி வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். நெக்ஸ்ட் இதுல வந்து நம்ம பீட்ரூட் வந்து ஆட் பண்ணியிருக்கோம். பீட்ரூட் வந்து நம்ம ஸ்கின்னை நல்ல ஒரு பிங்கிஷ் க்ளோ கொண்டுட்டு வர்றதுக்கும் நம்ம ஸ்கின்னோட டோனை வந்து இம்ப்ரூவ் பண்ணி கொடுக்கறதுக்குமே வந்து ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். அது மட்டும் இல்லாம உங்க ஸ்கின்ல வந்து ஏதாவது பிக்மெண்டேஷன் ப்ராப்ளம்ஸ் இருக்கு அப்படின்னாலும் அதையுமே ரிமூவ் பண்ணி கொடுத்து உங்க ஸ்கின்னை வந்து நல்ல ஒரு கிளியரா மாத்தி கொடுக்கறதுக்கும் இந்த பீட்ரூட் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். நெக்ஸ்ட் இதுல வந்து கடலை மாவு வந்து ஆட் பண்ணிருக்கோம். கடலை மாவு வந்து நம்ம ஸ்கின்னை வந்து நல்லா பிரைட்டனும் பண்ணி கொடுக்கும். அதே நேரத்துல நம்ம ஸ்கின்ல உள்ள அழுக்குகளை எல்லாம் ரிமூவ் பண்ணி நம்ம ஸ்கின்ல இருக்கக்கூடிய போர்ஸையுமே வந்து க்ளோஸ் பண்ணி கொடுத்துரும். நம்ம ஸ்கின்னோட டோனை வந்து இம்ப்ரூவ் பண்ணி கொடுக்கறதுக்கும் இந்த கடலை மாவு வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். இந்த பேக்ல ஆட் பண்ணிருக்கிற எல்லா இன்கிரீடியன்ஸுமே வந்து நம்ம ஸ்கின்னோட டோனை வந்து ரொம்ப நல்லாவே இம்ப்ரூவும் பண்ணி கொடுத்து நம்ம ஸ்கின்ல இருக்கிற எல்லா ப்ராப்ளம்ஸையுமே வந்து ரிமூவ் பண்ணி கொடுக்கறதுக்கும் இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். இப்போ அந்த பேக்கை வந்து என்னோட ஃபேஸ்ல நான் அப்ளை பண்ணி காமிக்கிறேன். இப்போ அந்த பேக்கை வந்து என்னோட ஃபேஸ் ஃபுல்லாக நான் வந்து அப்ளை பண்ணிக்கிறேன். அப்ளை பண்ணிட்டு ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் மட்டும் அப்படியே ட்ரை ஆக விட்டுற போகிறேன். இந்த பேக்கை வந்து உங்கள் ஃபேஸ் மட்டும் இல்லாமல் உங்கள் பாடியிலே கூட நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. அப்ளை பண்ணிட்டு அதே டுவெண்ட்டி மினிட்ஸ் மட்டும் ட்ரை ஆக விட்டுருங்க.
இந்த பேக்கை நீங்க ரெகுலரா அப்ளை பண்ணும்போது உங்க ஸ்கின்ல வந்து எவ்வளோ பெரிய பிக்மெண்டேஷன் இருந்தாலும் சரி, கரும்புள்ளிகள் இல்லைன்னா அன்ஈவனான ஸ்கின் டோன் இந்த மாதிரி என்ன ப்ராப்ளம்ஸ் இருந்தாலும் சரி, அதெல்லாம் ரிமூவ் பண்ணி உங்க ஸ்கின்னை வந்து நல்ல ஒரு ஈவனாகவும் கிளியராகவும் ஒரு பிங்கிஷ் க்ளோவோடையும் கொண்டுட்டு வர்றதுக்கு இந்த பேக் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். இந்த பேக்கை வந்து டெய்லி யூஸ் பண்ணுங்க. அப்பதான் உங்க ஸ்கின்ல வந்து அந்த பர்மனண்டான ரிசல்ட்டை வந்து உங்களுக்கு கண்டிப்பா கொடுக்கும். இந்த பேக் வந்து மிஸ் பண்ணாம ட்ரை பண்ணி பாருங்க. இப்போ என்னோட ஃபேஸை வந்து வாஷ் பண்ணதுக்கப்புறம் என்னோட ஸ்கின்ல வந்து நல்ல ஒரு பிரைட்னஸ் வந்து இருக்கு. இந்த பேக்கை நீங்கள் ரெகுலராக யூஸ் பண்ணும்போது உங்க ஸ்கின்னோட டோன்லையுமே வந்து ரொம்ப நல்ல இம்ப்ரூவ்மெண்ட்டை வந்து கண்டிப்பாக கொடுக்கும். உங்க ஸ்கின்ல இருக்கிற மங்கு, பிளாக் மார்க் இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ்லாம் வந்து ரிமூவ் ஆகி உங்க ஸ்கின்னை வந்து கிளியரா வச்சுக்கிறதுக்கும் உங்க ஸ்கின்னோட டோனை இம்ப்ரூவ் பண்ணி கொடுக்கறதுக்கும் இந்த பேக் ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். கண்டிப்பா இந்த பேக்கை வந்து ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி என்னோட கமெண்ட்லயுமே வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. அண்ட் நம்ம சேனலுக்கு இப்பதான் நீங்க ஃபர்ஸ்ட் டைம்னாலும் மறக்காம நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. See you next video. Take care. Bye bye.